Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, இந்த வராகியம்மா நான் சொல்ல வருவதையும் வாக்கு கொடுப்பதையும் யாராலும் அவ்வளவு சுலபமாக கேட்டுவிட முடியாது. என்னுடைய அன்பை பெற வேண்டுமானால், நான் நடத்தக்கூடிய அற்புதங்களை பார்க்க வேண்டுமானால் அதற்கான ராஜயோகத்தை மனிதர்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ராஜயோக ஜாதகம் உள்ள உன்னை தேர்ந்தெடுத்துதான் உன் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். இது உனக்கானதுதான். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவதுதான். இனிமேலும் இதைத்தான் உன் வாழ்வில் நடத்தப் போகிறேன் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காக தான் இப்போது இந்த வாக்கினை நீ கேட்கும்படி செய்தேன். ஆனால் உன் வாழ்வில் நடக்கப் போகிற இந்த விஷயங்களை நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உனக்கு பல சோதனைகள் வரும், பல தடைகள் வரும். பல முறை இந்த பதிவினை பார்த்து பார்த்து நீ கடந்து போவாய். ஆனால் ஒரு சூழ்நிலையில் கட்டாயமாய் இதை நீ கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும் என் செல்லமே. அதனால்தான் முதலிலேயே இதை கேட்கச் சொல்கிறேன். நீ இனிமேல் யாருக்கும் பிடித்த ஆளாக இருக்க வேண்டுமென அவர்களுக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளவோ நடிக்கவோ அவசியமில்லை. நீ எப்போதும் நீயாக இரு, நியாயமாக இரு. மற்றவர்களுக்கு பிடிக்கும்படி நீ பேச வேண்டுமென்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டியது இருக்கும். பிறருக்கு பிடிக்கபடி நடக்க வேண்டவோ நடிக்க வேண்டிய அவசியமோ உனக்கு இல்லவே இல்லை. யார் எப்படி இருந்தாலும் சரி, நீ நீயாகவே இருந்து கொள். வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கையை இங்கு நான் யாருக்கும் கொடுக்கவில்லை என் செல்வமே. இதை செய்தால் தோற்றுவிடுவோமோ என்கிற பயம்தான் உனக்கான நல்ல வாய்ப்பை கூட இழந்துவிடச் செய்கிறது. எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ, எது உனக்கு நடக்க வேண்டுமோ அது நிச்சயம் நடக்கும். ஐயோ நடக்காதோ, கிடைக்காதோ, தவறி போய்விடுமோ, தள்ளி போய் விடுமோ என எந்த விஷயத்திற்காகவும் உன் மனதை அலைப்பாய விடாதே. உனக்கானது எது எவ்விதத்தில் எப்படி எப்பொழுது நடக்க வேண்டுமோ அதை அப்படியே அவ்விதத்தில் நான் நடத்தி கொடுப்பேன். யாரையும் ஏமாற்றும் எண்ணம் ஒருபோதும் உனக்கு வேண்டாம். ஏனெனில் நீ ஏமாற்றப் போவது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதன் மூலமாக வருத்தமடைந்தால் அது உன் வாழ்வில் பாவமாக வந்து சேர்ந்துவிடும் என் செல்வமே. எப்போதும் எல்லாருக்கும் உண்மையாக இரு. உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்ல அதன் மகத்துவத்தை நீ புரிந்து கொள்வாய். அழுகக்கூடிய நிலை வந்தால் கூட உன் வராகி அம்மா என்னிடம் வந்து சொல்லி அழுக வேண்டுமே தவிர வேறு எந்த மனிதரையும் நம்பி சொல்லி அழுதுவிடாதே என் செல்வமே. ஏனெனில் உன்னிடம் பேசும்போது அவர்கள் உனக்காக பாவப்படுவது போல பேசுகிறார்கள். ஐயோ பாவம், யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது என அன்போடும் அனுசரணையோடும் உன்னிடம் பேசுவது போல தெரிந்தாலும் நீ போன பிறகு அதை பற்றி உடனே வேறொருவரிடம் சொல்லி அவர்கள் மனபாரத்தை இறக்கி வைத்துவிட்டு அவர்கள் நிம்மதியாய் உலா வருகிறார்கள். ஆனால் அவர்களிடமிருந்து கேட்ட மனிதர் அதை அவரோடு நிறுத்தி கொள்ளாமல் அதற்கு பின் பல பேரிடம் அல்லவா அந்த ரகசியத்தை பகிர்ந்து கொள்கிறார்.
அதனால்தான் சொன்னேன், உனக்கு கண் கலங்கும் சூழ்நிலை வந்தாலும் அழுக வேண்டும் என நினைத்தாலும் வேறு யாரையும் தேடி போகாதே. அவமானத்தை தேடிக்கொள்ளாமல் உன் வராகியம்மா என்னிடம் வந்து உன் மனக்கவலைகளை சொல்லிவிடு. உன் வாழ்வில் விரக்தி வரும் அளவிற்கு எதுவுமே நடக்கவில்லை என் செல்வமே. தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்களையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் இப்போது மற்றவர்களுக்கு உதாரணமாய் வாழ்ந்து வருகிறார்கள். நீயும் நம்பிக்கை தளர விடாமல் இருந்தால் எல்லாருக்கும் உதாரணமாய் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாய் மாறலாம். மனிதன் ஏமாற்றிவிட்டானே என கவலைப்படாதே. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். கால சக்கரம் சுழன்று கொண்டுதானே இருக்கிறது. இந்த பூமியில் யாரும் என்னிடமிருந்து தப்பிக்கவே முடியாது. இத்தனை நாள் உனக்கு கெடுதல் செய்தவரும் இன்று உன்னை ஏமாற்றியவரும் கூட கூடிய விரைவில் என்னிடம் அதற்கான தண்டனையை பெறும்படி நான் செய்து காட்டியே தீருவேன் என் செல்வமே. உன் மனதில் இருக்கும் வேதனையை யாரிடமும் கோபமாக வெளிப்படுத்தாதே. ஏனெனில் மற்றவர்களுடைய மனதும் அதே போல அதிகமான சுமைகளை வலிகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சிந்தித்து செயல்படு. உன் மனம் போலவதானே மற்றவர்களும் யோசிப்பார்கள். நீ நினைத்தது போல்தானே அவர்கள் வாழ்விலும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால்தான் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்களே என கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ அதே தூரத்தில் வைத்துவிடு. அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை என் செல்வமே. உன்னோடு தான் நான் இருக்கிறேன் அல்லவா? அதுவே உனக்கு போதும். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அழகானதாய், சிறப்பானதாய், சரியானதாய், வெற்றிகரமானதாய் நான் முடித்து காட்டுவேன். ஒரு நஷ்டமும் உன் வாழ்வில் வராத அளவிற்கு எல்லா சந்தோஷங்களையும் இன்பங்களையும் வரவழைக்கதான் போகிறேன். எவ்வளவுதான் மனதில் வேதனைகள் இருந்தாலும் படைத்தவனை முன்னின்று நிறுத்தி அவர்களிடம் எல்லா பொறுப்பையும் ஒப்படைத்துவிட்டு பதிலுக்கு காத்திராமல் உன் வேலைகளை நீ செய்யலாம். அப்படி உன் வேதனைகளை சுமக்கக்கூடிய ஆளாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? பொறுமை என்பது மிகவும் அற்புதமான விஷயம். கொஞ்சம் பொறுத்திரு என் செல்வமே. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்களுக்கு மத்தியில் அமைதி மட்டுமே உன் ஆயுதமாக நீ வைத்துக்கொள். அவர்கள் என்னதான் உன்னை பற்றி சொன்னாலும் அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏனெனில் நீ நினைப்பதையும் உன்னுடைய செயலையும் அவர்களுக்கு புரிய வைப்பதற்கென ஒரு காலம் வரத்தான் போகிறது. கொஞ்சம் சிந்தித்து செயல்படு என் செல்லமே. எங்கே கேள்வி இல்லையோ அங்கு பதிலும் இல்லை என்பதுதான் முக்கியம். ஏனெனில் எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களும் யாரிடமாவது எதையாவது கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நீயோ எந்த கேள்வியும் என்னிடம் கேட்காத என் அன்புக்கு பாத்திரமான பிள்ளையாய் இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கைக்கான பதிலை விரைவில் நான் தந்தே தீர்வேன். அழகான நாட்கள் தானாகவே உன்னை தேடி வரும். உன் வேண்டுதல்களையும் விருப்பத்தையும் நிறைவேற்றும் என யோசிக்காதே.
நீதான் அப்படிப்பட்ட அழகான மாற்றம் நிறைந்த முன்னேற்றத்தோடு கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்ய வேண்டும். யாராலுமே மறைக்க முடியாத விஷயங்கள் மூன்று தான்: சூரியனும் சந்திரனும் உண்மையும். இதை மூன்றும் யாராலும் மறைத்து வைக்கவும் முடியாது, அது வெளியில் வருவதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். அன்பை அகத்தில் வைத்துக்கொள், ஆசையை புறத்தில் வைத்துக்கொள். உண்மை மட்டுமே உன் உள்ளத்தில் இருக்கும்படி பார்த்து கொண்டால் கருணையின் மூலமாக உன் கண்களில் கண்ணீர் வராத அளவிற்கு நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. நீ பொறுமையாக இருந்ததால் தான் இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் பரிசுகள் என்பது பல மடங்கு சிறப்பான ஒன்றாக இருக்கப் போகிறது. உன் வராகியம்மா நானே உனக்கு ராஜயோக வாழ்க்கையை அமைத்து கொடுத்து நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்துவிட்டேன். இனி எல்லா சூழ்நிலைகளையும் நீ சுலபமாய் தாண்டி வந்து விடலாம். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்த பிள்ளையே கிடையாது. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்தில் வைத்துக்கொள். அமைதியோடு கூடிய உனது இன்பமான வாழ்க்கையை கூடிய விரைவில் நான் உனக்கு பரிசளிப்பேன். ஒருபோதும் மற்றவர்கள் கண்ணீருக்கும் வேதனைக்கும் நீ காரணமாய் இருக்கக்கூடாது என சொல்லியிருக்கிறேன் தானே. இதை தொடர்ந்து நீ பின்பற்றினாலே உன் வாழ்வில் புண்ணியமும் ராஜயோகமும் கைகூடி வந்துவிடும். நீ மற்றவர்களுக்கு செய்யும் துரோகம் என்பது உனது பிள்ளைகளுக்காக நீ சேர்த்து வைக்கும் பாவ சொத்து. ஆம் என் செல்லமே, நீ சம்பாதித்து சேர்த்து வைக்கும் சொத்து போல்தான் இதுவும் பாவமாக உன் பிள்ளைகளை பின்தொடரும். மற்றவர் மனது நோகும்படி நீ ஏதாவது காரியம் செய்யும் போது ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நாளை உன் மனமும் நோகும்படி யாராவது ஒருவர் இதே புண்ணியத்தை இதே பாவத்தை இருமடங்கு உனக்கு கொடுப்பார்கள். நீ இன்று யாருக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் நாளை இருமடங்காய் உன்னிடம் வந்து சேரும். பொய் என்பது பல நாள் பல்லக்கில் வந்து எல்லா மக்களின் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ பேசக்கூடிய உண்மை என்பது ஊர்கோலமாக மாறும்.